முருங்கைக்காய், முருங்கைக்கீரை, முருங்கைப்பூ வச்சு காரக்குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி ஒரு பாத்திரம் இல்லை ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. காரக்குழம்புனாவே கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தானே வேணும், அதுக்காக காரக்குழம்புக்கு எண்ணெய் கொஞ்சம் சேர்த்து வச்சு விட்டுக்கோங்க. ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, பூண்டு தட்டி போட்டுக்கோங்க. ஒரு ப ஒரு கட்டி முழு பூண்டை வந்து தட்டி போட்டுக்கோங்க. பெரிய வெங்காயம் ஒரு அஞ்சு நீள வாக்கில் அரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி போட்டுட்டு வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்கு எப்பயும் போல் ஹீரோவான உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கண்ணாடி பதம் வரும்ல, அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நாலு தக்காளி தக்காளி போட்டிருக்கோன்னு தெரியக்கூடாது, அதனால் மிக்சியில் அரைச்சி போட்டுக்கோங்க. தக்காளி மிக்சியில் நாலு தக்காளி போட்டு அரைச்சிட்டு அதையும் போட்டு சீக்கிரம் வதங்கும் இல்லையா, அதனால் தேவையான மஞ்சத்தூள், முகத்துக்கு போட்டால் அழகு, குழம்புக்கு போட்டால் டேஸ்ட்டு, அந்த மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. வதக்கி விட்டுட்டு காரத்துக்கு ஏற்ப சாம்பார் மிளகாத்தூள். சாம்பார் மிளகாத்தூள் எப்படி செய்கிறதுன்னு வீட்டு முறையில் எப்படி செய்கிறதுன்னு ஆல்ரெடி போட்டிருக்கேன், மேலே ஐகார்டில் தரேன், வேணுங்கிறவங்க பாருங்கள். மிளகாத்தூளை போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. சாரி, மா சாம்பார் தூள் போட்டுட்டு அரிஞ்சிருக்க முருங்கைக்காய், முருங்கைக்கீரை, முருங்கைப்பூ. முருங்கைப்பூ சாப்பிட்டா குழந்தை இல்லாதவங்களுக்கு ரொம்ப நல்லது. நைட்டு தான் செஞ்ச ஈசல் தொல்லையாக இருந்தனால புளி தண்ணி ஊற்றுறப்ப நான் வீடியோ எடுக்கலை. புளி தண்ணி கொஞ்சமாக ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு ஊற வச்சு புளி தண்ணி சேர்த்திக்கோங்க. கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும், ஏன்னா நம்ம பருப்புலாம் எதுவும் போடல. நல்லா காய் நல்லா வெந்த பிறகு கொஞ்சம் சுண்டி வந்த பிறகு ஆஃப் பண்ணிவிட்டு சாதத்தில் சாதம் போட்டு சுடு சாதத்துக்கு இப்போ மழை மழை தான் பெஞ்சிட்ருக்கு இல்லையா, சாதத்தில் நெய் விட்டுட்டு முருங்கை காரக்குழம்பு விட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். லைட்டாக சின்னதாக கொஞ்சமாக வெல்லம் போட்டு செஞ்சு பாருங்கள். இறக்கும்போது வெல்லம் போட்டு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு செமையாக இருக்கும். முருங்கைப்பூவை பாலில் நல்லா வேக வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லது, குழந்தை இல்லாதவங்களுக்கு நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள், அனுபவத்தில் தான் சொல்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பார்த்ததுக்கு thank you.